நண்பர்களே, இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஒற்றை இதழ் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. நம்ம மக்கள் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு அல்லது சீயக்காய் அரைக்கிறதுக்கு இந்த பூவை போட்டு அரைப்பாங்க. இந்த பூவை போட்டு அரைக்கிறத விட இதோட இலையை வந்து சீயக்காயில் போட்டு அரைச்சாங்கன்னா நல்ல நுரை வளம் வரும். கெமிக்கல் இல்லாமல் நுரை வரணும்னா இந்த செம்பருத்தி இலையோட பவுடரை போட்டு சேர்த்து அரைங்க. இந்த பூ எதற்கு பயன்படுதுன்னா, இருதயம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இருதயத்தில் அடைப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து இருதயத்தில் நுண்ணிய ஓட்டை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த சூள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சூளை எடுத்துடணும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த மகரந்த தண்டை எடுத்துட்டு ஒரு ஐந்து பூ, முழுமையாக ஒரு ஐந்து பூ, ஒரு முழுமையான எலுமிச்சை சாறு, பிழிஞ்ச சாறு, இந்த இ பூவை அஞ்சு இதழ் பூவையும் போட்டு நல்லா கையில் போட்டு பிசையணும். பிசைஞ்சோம்னா ரத்த கலரில் வரும். ரத்த கலரில் வந்த பிறகு அது கூட தேவையான அளவுக்கு தேன், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தினமும் காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த இருதயத்தில் சிறியதாக ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டையை வந்து அடைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த செம்பருத்திக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.